பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
பரபரப்பா வந்து பீகார் தேர்தல் அங்க பெரிய ஒரு சூடு பிடிச்சிருக்கு. 40 நாள் கழிச்சு மீண்டும் தேர்தலுக்கு ராகுல் காந்திலாம் வந்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அங்க பிரச்சாரத்துல மோடி அவர்கள் வந்து பீகார் மக்களை எதிர்கட்சியா இருக்கிற மாநிலத்துல அவங்க என்ன மாதிரியான விமர்சிக்கிறாங்க. பஞ்சாப்ல தான் சொன்னார், பஞ்சாப் முதல்வர் வந்து பீகார் மக்களை நான் உள்ள விட மாட்டேன் அப்படிலாம் வந்து சொல்றாங்கன்னு. அதே மாதிரி தமிழகத்துல பீகார் மக்களை எந்த மாதிரியான கொச்சைப்படுத்தினாங்கன்னு திமுகல இருக்கிற முக்கிய தலைவர்கள் அமைச்சர்கள் பத்தி சொன்னது இங்க வேற மாதிரி ட்விஸ்ட் ஆயிருச்சு. இந்த மாதிரி தமிழக மக்களை அவமதிக்கிறார் அப்படின்னு இதோட உண்மை என்ன, பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாரு, இங்க திமுக என்ன சொல்றாங்க?
எனக்கு ஹிந்தி தெரியும். நான் பிரதமருடைய மட்டும் இல்லை, மோகன் பகவத் மட்டும் இல்லை, எல்லா பெரிய பெரிய தலைவர்களுடைய ஹிந்தி பேச்செல்லாம் நான் கேட்பேன், படிப்பேன். என்னால் பண்ண முடியும், டிரான்ஸ்லேஷன் பண்ண முடியும். மோடி தமிழக மக்கள் பற்றி ஒண்ணுமே சொல்லலை. அவர் சொன்னது டிஎம்கே அண்டு காங்கிரஸ்னு ரெண்டு கட்சி பேரை மட்டும்தான் அவர் சொல்லிருக்காரு. அது உண்மைதானே? யாரு பானிபூரி வாயன் அப்படின்னு சொன்னது, பீடா வாயன் சொன்னது, பானிபூரி பண்றவங்க அப்படின்னு சொன்னது, கக்கூஸ் கழுவுறதுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னது யார் சொன்னது? தயாநிதி மாறன் தான் சொன்னாரு. 2023ல பீகார்ல ஹிந்தி படிச்சவங்க எல்லாம் கக்கூஸ் கழுவு வந்தவங்க அப்படின்னு சொன்னாரு. இவர் RN Ravi Bihari அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலேயே பீகார் மக்களை அவங்க வந்து கேவலப்படுத்தினாங்க. பானிபூரி விற்கிறது தப்பா? பானிபூரி விற்கிறது வந்து ஒரு என்னது, ஒரு தனி மனித கௌரவத்துக்கு குறைவா, சுயமரியாதைக்கு குறைவா அப்படின்னு நான் கேட்கிறேன். கக்கூஸ் கழுவு தான் வராங்களா எல்லாருமே? அப்படி கிடையாது. தமிழன் யாரும் கக்கூஸ் கழுவு இல்லையா? தமிழன் யாரும் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் ஈடுபடவே இல்லையா? எல்லா இடத்துலையுமே ஈடுபட்டு இருக்கிறாங்க. எல்லா சமூகங்கள்லையும் எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கிற மக்கள்ல பெரிய வேலை பண்றவங்களும் இருப்பாங்க, சின்ன வேலை பண்றவங்களும் இருப்பாங்க. தமிழ்நாட்டுல நீங்க பாக்குறீங்க, துப்புரவு தொழிலாளர்கள் எவ்வளவு அவஸ்தைப்படுறாங்கிறது நீங்க பாக்குறீங்க. துப்புரவு தொழிலாளர்களுடைய அந்த மலக்குழியில இறக்கி விட்டு எந்த விதமான பாதுகாப்பு கவசமும் இல்லாம அவங்களை இறக்கி விட்டு சாகடிக்குது இந்த கவர்மெண்ட். அப்படி இருக்கும்போது பீகார் மக்களை பத்தி இவங்க தான் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பிரதமர் அங்க சொன்னதை பிரதமர் வந்து தமிழ் மக்களை கேவலப்படுத்தி விட்டார் அப்படின்ட்டு இவங்க ட்விஸ்ட் கொடுத்துட்டாங்க. யாரு? முதல்வர் ட்விஸ்ட் கொடுத்தாரு, முதல்வருடைய தங்கை கனிமொழியின் ட்விஸ்ட் கொடுத்தாங்க. TKS Elangovan வந்து டெல்லியில ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு, ஒரு சின்ன பிரஸ் மீட்டில் யாரோ கேட்கறாங்க, அதுக்கு பதில் சொல்றாரு அவரு.
இல்ல இல்ல பிஹாரிஸ் எல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா ரொம்ப பாதுகாப்போட தான் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னு 4 ட்ரிப்பு சொல்றாரு. 1.5 நிமிஷத்துல, 1.5 நிமிஷத்துல பீகார்ல இருந்து வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுல பாதுகாப்புடன் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள் 4 ட்ரிப்பு அவருக்கு சொல்ல வேண்டியிருக்குன்னு சொன்னேன்னா அந்த கட்டத்திற்கு இன்னைக்கு டிஎம்கே தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கறத நீங்க பாருங்க. இவங்களுக்கெல்லாம் எதுக்கு சார் திடீர்னு பிஹாரிஸ் மேல ஒரே இதுவா இருக்கு? முக்காலா முக்காபுலா தான் இன்னைக்கு இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிட்டு இருக்கு போல இருக்கு. முந்தியெல்லாம் தேவை கிடையாது, பிஹாரிஸ் எல்லாம் தேவை கிடையாது. ஆனா இன்னைக்கு பிஹாரிஸ் வேணும், அசாமீஸ் வேணும், பெங்காலிஸ் வேணும், ஒரிசா வேணும், எல்லாருமே வேணும். ஏன் வேணும் தெரியுமா? SIR, அதாவது விசேஷ சிறப்பு சீர்திருத்தம், வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். அதுல அவங்க சொல்லிவிட்டாங்க 6.5 லட்சம் பேரு பீகார்காரங்க தமிழ்நாட்டுல வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய பேரெல்லாம் நாங்க டிலீட் பண்ணிட்டோம், அவங்க பீகார்ல வாக்களிக்க முடியாது, அவங்க தமிழ்நாட்டுல தான் வாக்களிக்கணும். அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டுல யார் ஆறான் அப்படின்ட்டு. 2020 கொரோனா பீரியட் சார், எனக்கு என்னுடைய வைத்தறிச்சல் நான் சொல்றேன். 2020 கொரோனா பீரியடு, வேலை இல்லை, சாப்பாடு இல்லை, வெளியில கடையில போயிட்டே தான் வாங்கலாம் கடனுக்குன்னு சொன்னா கடையும் கிடையாது. 2021 டிஎம்கே கவர்மெண்ட் வருது, வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள்லாம் போறாங்க. அப்போ கும்மிடிப்பூண்டி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, பவானி எல்லா இடத்துலையுமே புலம்பெயர் தொழிலாளர்கள் வாடகை கொடுக்காம, ஏன்னா அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை, வாடகை கொடுக்காம அவங்க போன போது அந்த வீட்டுக்காரங்கெல்லாம், வீட்டு சொந்தக்காரங்கெல்லாம் அவங்கள உட்காத்தி வச்சு ரூம்ல போட்டு அடிச்சு உதச்ச வீடியோஸ் எல்லாம் வெளில வந்திருக்கு. நீங்க பாருங்க, கிட்டத்தட்ட 16-17 வீடியோஸ் நம்ம பார்த்திருக்கோம் அந்த காலத்துல 2021ல. இந்த கவர்மெண்ட் ஏதாவது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சா சார்? அவங்களுக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க போனீங்க, அதாவது ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்துச்சு சொன்னா கூட தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணும் தெரியுமோ? அந்த புலம்பெயர் தொழிலாளர்களை புடிச்சிட்டு வந்துருவான். கார்த்திகை விட்டு போடுவான், வாசுதேவனை விட்டு போடுவான், அவனை போய் பிடிச்சிட்டு வருவான். ஏன் அவன் தான் திருடனா, திருடத்துல வந்திருக்கிறான் அவன். அவன் பாவம் 14 மணி நேரம் 15 மணி நேரம் உழைக்கிறான், அங்கேயே படுத்துன்னு தூங்குறான். தமிழன் எவ்வளவு உழைக்கிறானோ அந்த வேலையில அது மாதிரி டபுள் உழைக்கிறான் அதே சம்பளத்துக்கு. அப்பேற்பட்ட பிஹாரி ஒர்க்கர்ஸை நீங்க இவ்வளவு கேவலப்படுத்துறீங்க. ஏன் பானிபூரி விற்கிறது ஒரு கேவலமான தொழிலா? நீங்க சொல்லுங்க சார். எல்லாருமே அதை பண்ணிட்டு இருக்கிறாங்களா? இவங்களுக்கு தெரியுமா? ஏன் தமிழை நீங்க இருந்து அங்க போயிட்டு அந்த வேலையை பண்ணலையா? எவ்வளவு பேர் பாம்பேல வந்து ரோடு சைடுல டீ கடை போட்டிருக்காங்க தமிழர்கள், போய் பாருங்க நீங்க. அப்போ அவங்க சொன்னது தப்பா இல்ல இவர் சொன்னது தப்பா, நரேந்திர மோடி சொன்னது தப்பா? நீங்க எனக்கு சொல்லுங்க. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பாக்குறோம். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க. 2025ல இப்போதான்
இல்ல, ஆனா நம்ம பார்த்திருப்போம், தொடர்ந்து வந்து இங்க வந்து ஒரு தூண்டு விடுறதான அரசியல். இங்க பாருங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி தரதில்ல, தமிழை மதிக்கிறது இல்ல, ஹிந்திய திணிக்கிறாங்க, இப்ப வந்து இந்த மாதிரி தமிழர்களை வந்து அவமதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உணர்ச்சி பூர்வமான அரசியல் வந்துதான் கையெடுக்கிறாங்க திமுக. அது இந்த தேர்தலையும் எடுபடுமா? ஏன்னா முதல்வர் அவர்களே எடுத்திருக்காரு கையில.
முதல்வர் எடுக்கிறதுக்கு காரணமே அங்க அங்க தேர்தல் நடக்குது, அங்க இந்த பாயிண்ட் அவர் போடுறாரு, பிரதமர் போடுறாரு, அதனுடைய தாக்கம் தமிழ்நாட்டு தேர்தலிலும் இருக்கும். அந்த பயம்தான். ஏற்கனவே உங்களுக்கு வந்து விஜய் வந்துட்டாரு, காங்கிரஸ் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் அந்த பக்கம் போயிடும்னு பயப்படுறாரு. ஒருவேளை அவங்க போகல அப்படின்னாலும் கூட விஜய் வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை அள்ளிட்டு போயிடுவாரு. 10% வாக்குகள் குறைய போகுது, டிஎம்கே ஜெயிக்க முடியாதுங்கிற அது ஒரு கண்டிஷன். இந்த நிலைமையில இந்த பீகாரிஸ் பத்தி, அதாவது இவங்களுடைய இந்தி எதிர்ப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா சார், எவ்வளவு ஹிந்தி எதிர்ப்பு சார் இவங்களுக்கு. அதாவது பீகாரிஸ் மட்டும் இல்ல, மொத்தமாவே இவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி பிரிவினைவாதம் பண்ணுவாங்க, ஆரியம் திராவிடம் அப்படிம்பாங்க, அல்லது ஹிந்தி நான் ஹிந்தி அப்படின்னு பேசுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா முஸ்லிம்ஸ்க்கு ஆதரவாக, கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க, சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு பேசுவாங்க. அப்படி இல்லைன்னா ஜாதி கலவரம், அதாவது ஜாதி பாகுபாடு பண்ணுவாங்க, பிராமணர்களை ஒழிக்கிறது, அதுக்கப்புறமா வந்து பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமை மிக மிக அதிகம் தமிழ்நாட்டில தான் இருக்கு. ஒரே வருஷத்துல 3240 கேசஸ் நெல்லையில மட்டுமே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க. ஒண்ணு ஜாதி துவேஷம் பண்ணுவாங்க, மத துவேஷம் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா வடக்கு தெற்குன்னு சொல்லிட்டு பிரிவினைவாதம் பண்ணுவாங்க. எ.வ. வேலு தானே சொன்னாரு, கும்மிடி பூண்டிக்கு அப்புறம் தான் இந்தியா இருக்குது அப்படின்னு சொன்னாரு இல்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? வடக்கு வாழ்கிறது தெற்கு தேர்கிறதுன்னு யார் சொன்னது? இன்னைக்கு அதே தான் சொல்றாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா வடக்கு வாழல, தெற்கு தான் வாழுது. தெற்குல இன்னைக்கு தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா இந்த 5 மாநிலங்கள் தான் மிக அபரிமிதமான வளர்ச்சியை அடைஞ்சுக்கிட்டு வருது. நார்த் இந்தியால எதுவுமே கிடையாது. மகாராஷ்டிரா, பஞ்சாப், டெல்லி, ஹரியானா விட்டா வேற எதுவுமே கிடையாது அங்க. சோ இது ஒரு பெரிய தப்பு. அப்புறமா ஹிந்தி ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் இவங்க மட்டும் தேர்தல் காலத்துல ஹிந்தி எடுக்க முடியுமா? தேர்தல் காலத்துல தான் உங்களுக்கு சிஏஏ, அதாவது குடியுரிமை சட்ட திருத்தம் பத்தி பேசுவீங்களா? அப்பதான் நீங்க வக்ஃப் போர்டு பத்தி பேசுவீங்களா? இவங்க மட்டும் பேசலாம், முதல்வர் எடுக்கக்கூடாது அந்த வேலையை. அதனால்தான் பிரதமர் எடுக்கக்கூடாதா? பிரதமர் கையில எடுத்த காரணமே அதுதான், அவங்களுக்கு அங்க வெற்றி கிடைக்கணும், அந்த வெற்றி இங்க ரிஃப்ளெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் இது டிஎம்கேக்கு ரொம்ப நல்லா தெரியும். பிரதமருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே இவங்கெல்லாம் ஆடி போயிட்டாங்க, அலற ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹா, பிரதமர் வந்து அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டார். பிரதமர் அனைவருக்கும் பொது அப்படின்னு இவர் சொல்றாரு முதல்வர். அப்ப முதல்வர் அனைவருக்கும் பொது கிடையாதா? பிரதமர் அனைவருக்கும் பொது அப்படிங்கிற ஒரே காரணம்னால தான் நீங்க வந்து பீகாரிஸ்க்கு மேல கை வைக்காதீங்கன்னு அவர் சொல்றாரு. எல்லா, அதாவது தமிழ்நாட்டுல பீகார்ல இருந்தோ வெஸ்ட் பெங்கால்ல இருந்தோ ஒரிசால இருந்தோ வந்த எல்லா, உத்தரப்பிரதேசல இருந்து வந்த எல்லாரையுமே ஒரே மாதிரி பாவிக்கணுமா வேண்டாமா முதல்வர்? இவர் பாவிக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலதான் பிரதமருக்கு வந்து இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, ஹிந்தி உடனே ஹிந்தி எடுத்து ஆரம்பிச்சிருவாங்க. தமிழ்நாடு ஒரே ஒரு ஸ்டேட் சார் இன்னைக்கு வரைக்கும் நீட்டுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது, பாக்கி யாருமே பண்ணல சார். PM Sri பள்ளிகளுக்கு கூட இவங்க வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பினராயி விஜயன் இப்பதான் அந்த சிவன் குட்டிங்கிற அந்த எஜுகேஷன் மினிஸ்டருடைய தலைமையில ஒரு கமிட்டி போட்டிருக்கிறாரு, அவங்க சப்மிட் பண்ணுவாங்க, அதுக்குள்ள அந்த ஆட்சி கவுந்துரும், அது வேற விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இவங்க வேணும்னே ட்விஸ்ட் பண்றத ஒரு கலையா வச்சுட்டு இருக்காங்க. ஒண்ணு சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல ஸ்டிக்கர் ஒட்டுறது, ரெண்டாவது மத்திய அரசை குறை சொல்றது, பழி சொல்றது, ஏதாவது குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்க, நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்றது, வஞ்சிக்கிறது அப்படிங்கிறது. அதுக்குதான் வந்து சென்னை உயர்நீதிமன்றமே கேட்டாங்க, நீங்க எவ்வளவு நாள் மத்திய அரசு மேல பழி போட்டிருக்க போறீங்க, நீங்க என்ன பண்ணினீங்கன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் மாநில அரசின் தலையில் குட்டு வைத்தது. ஆனாலும் கூட இவங்களுக்கு அதை பத்தி ஒரு அதெல்லாம் ஒன்றும் உரைக்கவே இல்லை. அதனால இந்த விஷயம் உரைக்காது. ஆனா ஒரு விஷயம் நான் ரொம்ப கிளியரா நான் சொல்றேன், இவங்க வந்து ஹிந்தி படிச்சவங்க ஹிந்தி படிச்சீங்கன்னா கக்கூஸ் கழுவத்தான் முடியும் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா? அதுக்கு யார் கண்டனம் தெரிவிச்சாங்க தெரியுமா? தேஜஸ்வி யாதவ். தேஜஸ்வி யாதவ் கூட நிதிஷ்குமார். ஏன் அப்படின்னா 2023 அவங்களுடைய ஆட்சி தான் இருந்தது. தேஜஸ்வி டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு, இவர் வந்து நிதிஷ்குமார் சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு. பாஜக ஆப்போசிஷன்ல இருந்தது. அப்போ இவங்க சொன்ன போது அதுக்கு ரொம்ப அதான் தயாநிதி மாறனோட இதுதான் வீடியோ தான் அது, ரொம்ப கடுமையான வார்த்தைகள் தேஜஸ்வி யாதவ் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு அவங்கெல்லாம் காங்கிரஸோட கூட்டணி வச்சுட்டு இருக்காங்க, அந்த காங்கிரஸ் கூட இவர் கூட்டணி வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது முதல்வர் இதை ஒரு மிகப்பெரிய அரசியல் வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்வாரா மாட்டாரா? நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு எதுக்கு சார் அவ்வளவு வெறுப்பு ஹிந்தி பேசுறவங்களை கண்டா, ஹிந்தி மாநிலத்தவர்களை கண்டா உங்களுக்கு எதுக்கு அவ்வளவு வெறுப்பு? புரியவே இல்லையே, சொல்லுங்க.
காணொலில இறுதியான கேள்வியா, இது எங்க போய் முடிய போகுது? ஏன்னா இந்தி கூட்டணியும் இதை கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்க அவங்க இந்த மாதிரி பிரதமர் அவர்கள் பேச்சை வந்து வேற மாதிரி கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி என்டிஏ வந்து கையாள போகுது? இல்ல இந்த பொய்யை வந்து மக்கள் நிராகரிச்சிருவாங்க, இங்க மட்டும் தான் நம்ம பேசு பொருளா அமையுமா?
இதெல்லாம் வந்து ஒரு மிக, அதாவது பிரதமர் மேல நீங்க என்ன அக்யூசேஷன் போட்டாலும் பிரதமருக்கு இதெல்லாம் ஒட்டிக்கவே ஒட்டிக்காது. இவங்க வந்து 2014 ட்ரை பண்ணாங்க, 2019 ஓரளவுக்கு சக்சஸ் ஆச்சு, 2024 சக்சஸ் ஆகலை. 40க்கு 40 அவங்க எடுத்தாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி, அதாவது பிரதமர் சேர்ந்திருக்கிற கட்சியில 11.24% வாக்குகள் வாங்கினாங்க. அதுக்கு பிறகு பாருங்க, உடனே அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்டாரு. அதாவது இன்னைக்கு வந்து வாயை போத்திக்கிட்டு கை கட்டிட்டு இருக்கிற கட்சி பாஜக கிடையாது. இன்னைக்கு வந்து உடனே சுட சுட உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான ஆளுகள்லாம் அங்க இருக்கிறாங்க. அதனால மக்களுக்கும் தெரியும், பிரதமருக்கு வந்து தமிழ் மாநிலத்து மேல, தமிழ் மக்கள் மேல, தமிழ் கலாச்சாரம் மேல, வழிபாட்டு முறை மேல, தமிழ் மொழி மேல எவ்வளவு மரியாதை இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம அடையாளம் தெரியாத ஒரு சிலருடைய பேரெல்லாம் அவர் வந்து மன் கி பாத்ல சொல்லுவாரு. எப்படி நம்ம சேலம் பக்கத்துல ஏதோ ஒரு அம்மா 5 ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்டு இருக்கு, அந்த 1 ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்டு இருக்கு, அந்த மாதிரி நிறைய பேரை தமிழ்நாட்டுக்கு இதுவரைக்கும் 21 புவிசார் குறியீடு மத்திய அரசு வழங்கியிருக்கு. மன்மோகன் சிங் அரசு வழங்கலை, இவங்க தான் வந்து வழங்கினாங்க. அதாவது இவ்வளவு அடையாளம் அவங்க கொடுக்குறாங்க. தமிழ் இலக்கியத்தை பத்தி அவர் வந்து எங்கெங்கெல்லாமோ குயானா வரைக்கும் போயிட்டு பேசிட்டு வந்திருக்கிறாரு திருக்குறளை. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஈடுபாடு இருக்குங்கிறது மக்களுக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து 1970 72 கிடையாது. கருணாநிதி என்ன பொய் சொன்னாலும் உடனே மக்கள் நம்புறதுக்கு உடன்பிறப்பே நம்ப மாட்டாங்க சார். அதனால தான் சொல்றேன், KN Nehru இப்படி சொன்னார் பாத்தீங்களா. KN Nehru சொல்றாரு, இதுல வந்து ஊழலே நடக்கவில்லை, என்னிடம் ஏதும் தப்பில்லை அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. அதை அவங்களே நம்ப மாட்டாங்க, சிரிப்பாங்க. ஐயோ தலைவர் இப்படி பொய் சொல்றாரு அப்படின்ட்டு அவங்களே சிரிப்பாங்க. ஏன்னா டிஎம்கே காரனுக்கு அவங்களுடைய நம்பகத்தன்மை அவ்வளவுதான் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், இதனால ஒன்றும் மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்பட போறது இல்லை. ஆனா டிஎம்கேக்கு பயங்கரமான பாதிப்பு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த எலெக்ஷன் வரைக்கும். ஏன்னா நீங்க இங்க வந்து 6.5 லட்சம் பேர் இருக்கிறாங்க பிஹாரிஸ். இந்த 6.5 பிஹாரிஸ் மட்டும் மொத்தமாக புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை 45 லட்சம் இருக்கு. இப்பதான் ஆகஸ்ட் மாசம் 2025 ஆகஸ்ட் மாசம் முதல்வர் வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்கிறாரு. அதாவது இப்போ தொழிலாளர் நலத்துறைக்கு சொல்லியிருக்கிறாரு. அவங்க அதுக்கு கூட டெண்டர் கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுத்து நீங்க வந்து இந்த புலம்பெயர் தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு, அவங்களுடைய சம்பளம் ஊதியம் பேட்டர்ன் எப்படி இருக்குது, அவங்களுக்கு வந்து பொருளாதார வசதி எப்படி இருக்கு, பாதுகாப்பு நிலை எப்படி இருக்குன்னு அது சர்வே பண்ணி கொடுக்கறதுக்கு சொல்லிருக்காங்க. அதுக்கு ஒரு 6 மாசம் ஆகும். ஓகே, ஆகஸ்ட் மாசம் கொடுத்துருக்காங்கன்னா பிப்ரவரி மாசம் மார்ச் மாசம் அவங்க அறிக்கை சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்குள்ள இந்த அரசு காலாவதி ஆயிட போகுது. இப்போதான் அவங்களுக்கு வந்து அது என்னது, ஹிந்தி பேசுறவங்களை கொண்டாடணும், பீகாரிஸ கொண்டாடணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிர்பந்தத்துக்கு டிஎம்கே வந்திருக்குது. சேகர் பாபு என்ன பண்ணாரு, ஹிந்தியிலேயே தீபாவளி வாழ்த்துக்கள் சொன்னாரா இல்ல? தீபாவளிக்கு எளிய சுப்காம்னாயம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா அவரு? அதே மாதிரி இப்போ எல்லாருமே ஹிந்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. டிஎம்கே காரன் வந்து கையில வேல் தூக்குவான். இது நான் சொல்லல, சோ சொன்னாரு, ராமசாமி, சோ ராமசாமி சொன்னாரு. டிஎம்கே காரனுக்கு இந்துக்களுடைய ஓட்டு வேணும்னு சொன்னா அவன் வேல் தூக்குவான், பழனிக்கு பால் குடம் தூக்கிட்டு போவான், காவடி தூக்கிட்டு போவான். அதே மாதிரி இன்னைக்கு அதே டிஎம்கே ஓட்டு வேணுமே, அதாவது 45 லட்சம் ஓட்டு இங்க இருக்கு அப்படிங்கும்போது 45 லட்சம்னா கிட்டத்தட்ட 20% ஆயிடும் சார். இவ்வளவு பேருடைய ஓட்டு வேணுமே அப்படிங்கிறதுனால இவங்க ஹிந்தியை கொஞ்சம் அடக்கி வைப்பாங்க, கொஞ்சம் பேக் பர்னர்ல போட்டு வைப்பாங்க. புலம்பெயர் தொழிலாளர்களை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க. என்னது, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்ஸ் அவங்களுடைய வாக்குகள் கிடைக்கலன்னு உடனே அப்படியே அம்போனு கீழே போட்டு விடுவாங்க எல்லாம். அப்புறமா அவங்க எல்லாம் பானிபூரி விற்கிறவங்க, பீடா வாயன்கள், அதுக்கப்புறமா கக்கூஸ் கழுவுறவங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. டிஎம்கேனுடைய ஸ்டாண்டர்ட் பேட்டர்ன் இதுதான், அவங்க அதையே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்கு. இதனால கூட டிஎம்கேக்கு பயங்கரமான இமேஜ் டேமேஜ் ஆக போகுது அப்படிங்கிறத நான் பாக்குறேன். Thank you.